அஞ்சு பேஸ்கெட் வேணும்னு கேட்டாங்க, போட்டு கொடுத்துருக்கோம். கிளாஸை வந்து ரவுண்டா கார்னரா கட் பண்ணி அங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். ரைஸ் பாக்ஸ் வந்து உள்ள வச்சுக்கிறேன்னு கேட்டாங்க.
Hi friends, welcome to Vinothini Interior. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மாடுலர் கிச்சன் வந்து எப்படி பண்ணிருக்கோம் அப்படின்றத வந்து பார்க்க போறோம். இந்த ஹவுஸோடைய ஃபுல் இன்டீரியர் ஒர்க் வீடியோ வந்து ஆல்ரெடி சேனல்ல வந்து போஸ்ட் பண்ணிருக்கோம். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க் வேணும்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
இப்பதான் நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மாடுலர் கிச்சன் பார்த்தலாம் வாங்க. மாடுலர் கிச்சனில் வந்து பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி வந்து கபோர்டு போட்டு இருந்தாங்க. நம்ம வந்து ஃப்ரேம் வரைக்கும் போட்டு கொடுத்துருக்கோம். பேஸ்கெட்டுக்கு வரைக்கும் பாக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் புல் அவுட் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிங்க்கு கீழே வந்து டபுள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ not four grade வந்து பேஸ்கெட் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். அஞ்சு பேஸ்கெட் வேணும்னு கேட்டாங்க, போட்டு கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளைன் பேஸ்கெட்டு, ரெண்டாவது வந்து பிளேட் பேஸ்கெட்டு, மூணாவது பிளேட் பேஸ்கெட்டு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிலிண்டர் வைக்கிறதுக்காக அந்த கார்னர் டோர் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்காக ஜாலி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேஸ்கெட் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு பக்கத்தில் ரெண்டு டபுள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரைஸ் பாக்ஸ் வந்து உள்ளே வச்சுக்கிறேன்னு கேட்டாங்க. அதனால அந்த அந்த ஃபேஸ் வந்து காலியாக விட்டுருக்கோம்.
நெக்ஸ்ட் வந்து மேலே பார்த்தீங்கன்னாக்கா வால் பாக்ஸ் தான் வந்து பண்ணியிருக்கோம். கிச்சனுக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போது அந்த கார்னர் வந்து இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிளாஸை வந்து ரவுண்டாக கார்னராக கட் பண்ணி அங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். டுவெல் எம்எம் கிளாஸ் கார்னர் வந்து ரவுண்டாக கட் பண்ணி கை கிழிக்காத அளவுக்கு அங்கே வந்து போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா
சிங்கிள் டோர் தான் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். வெளியே வந்து கிளாஸ் டோர் தான் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா டபுள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். உள்ள எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிளாஸ் செல்ஃப் தான் போட்டு கொடுத்துருக்கோம். டுவெல் எம்எம் கிளாஸ் செல்ஃப் தான் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். எல்லாத்தையுமே ஐ பாலிஷ் பண்ணி கை கையெல்லாம் கிழிக்காத அளவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் டோர் போட் போட்டு கொடுத்துருக்கோம். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் கார்னர் கிளாஸ் தான் வந்து கட் பண்ணி போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சிம்னி, சிம்னிக்கு வந்து டோர் எதுவும் வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால சிம்னி பழுப்புக்கு மட்டும் டோர் போடுங்கன்னு சொன்னாங்க. அதனால டோர் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னாக்கா லாஃப்ட் கபோர்ட் தான் வந்து பண்ணியிருக்கோம். இந்த கிச்சனோடைய ஃபுல் வியூவும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா
கிளாஸி ஃபினிஷ் மார்பிள் கலர்ல வந்து பண்ணியிருக்கோம்.
டபுள் கலர்ல வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கிச்சன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி கிச்சன் உங்களுக்கு வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இன்னொரு வீடியோல சந்திப்போம்.